வாக்குச்சீட்டு முறை தான் முறைகேடு இல்லாமல் இருக்கும். இயந்திரத்து மூலியமா அளிக்கிற வாக்கு வந்து அது தவறாக அவங்க பயன்படுத்திக்குவாங்க. தொழில்நுட்ப ரீதியாக அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதனால வந்து எங்களுக்கு வந்து வாக்குச்சீட்டு முறை தான் நாங்கள் கேட்குறோம்.
நீங்க வாக்குச்சீட்டுல ஓட்டு போட்டிருப்பீங்க, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
அதுதான் வேணும், அதே தான் வேணும். ஏன்னா இவன் ஏமாத்துறான், அவன் இஷ்டத்துக்கு உள்ளாரே போட்டுக்கிறான். அந்த யார் பாப்பா யாரு கேட்க? ஆக நீங்க இப்ப அதை கிளம்பி கேட்கறது உங்களை உண்மையிலேயே
சரி, நன்றி.
ஓட்டு மிஷின்ல நடத்தணுமானே இல்ல வாக்குச்சீட்டுல நடத்தணுமா?
வாக்குச்சீட்டு வாக்குச்சீட்டு தான்.
இவன் பொட்டி வாங்கி இவன் மாறிக்கிறான், அவன் பொட்டி வாங்கி அவன் மாறிக்கிறான். கடைசியில யார் அடிப்படுறது? நம்ம நம்ம வீட்டு பிள்ளைங்க சித்திரவதைப்படுது.
வாக்கு சீட்டே நடத்தலாம், தப்பு கிடையாது. இதுல வந்து கம்ப்யூட்டர்ல வந்து தப்பு நிறைய நடக்குது. வாக்கு சீட்டு தப்பு.
நீங்க ரகசியமா வச்சுட்டு நீங்களே ஜெயிச்சுன்னு சொன்னா நாங்க எப்படி ஒத்துக்க முடியும்? எங்களுக்கும் தெரியணும், நான் இந்த இந்த வருஷத்துல இந்த வருஷம் ஓட்டு போட்டோம் அப்படின்னு தெரியும். அதுதான் உண்மையான ஜனநாயகம்.
இடி மழை நாய் பேய் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இதை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நடுத்தர மக்கள் நாங்க, நடுத்தர மக்கள் தான், நடுத்தர மக்கள் தான் நாங்க இப்படி இருக்கோம்.
இது வந்து வெற்றி அடையணும்.
நம்ம போட்டோம் பட்டனு, அது நம்மளுக்கு தான் உழுது. என்ன ஆத்தாச்சு?
பழைய முறை மாதிரி தான் வரணும், பழைய முறை மாதிரி தான். எலக்ட்ரானிக் முறையில் செய்யக்கூடாது. அது வந்து தவறு நடக்குது.
வாக்கு சீட்டு போடுறது நல்லது.
எந்த கட்சி ஓட்டு போட்டோம் ஓட்டு திருட முடியும் டெக்னாலஜி.
உங்களோட போராட்டம் வெற்றி அடையும். நம்மளோட கருத்து நியாயம் செய்யணும்.
ஆ சரி.
பேப்பர் ஓட்டுனா அருமையாக மக்கள் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் போடுறாங்க. அருமையாக செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.